எங்களுடைய கார்பன் சமநிலைக்காக இன்று வெர்ச்சுவல் ட்ரீ ப்ரோக்ராமை இந்த தொகுதியில எங்களுடைய முயற்சியில் kovai மக்கள் சேவை மையம் மற்றும் யூனிவர்சிட்டி இணைந்து இதை வந்து இன்னைக்கு தொடங்கி இருப்பது எங்களுக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கிறது. ரொம்ப பாசிட்டிவான ஒரு சேஞ்சுக்கான ஒரு தொடக்கமா நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் அப்படின்னாலே எதிரி கட்சிகள் மாதிரி கல்யாணம் நல்லது கெட்டது கூட போகாம இருந்த அரசியல் சூழ்நிலையில திரு சீமான் அவர்கள் திரு அண்ணாமலை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்களோட மாநில தலைவரும் நாம் தமிழர் கட்சி பத்தி பேசியிருக்காரு. ஆனா ரெண்டு பேரும் பார்க்கும்போது பார்க்கறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருந்தது இல்லையா? அந்த மாதிரி அரசியலை கடந்து ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்த்தா அது வந்து நல்ல விஷயம். ஒரு வாரத்துல இருபத்தி ஏழு லட்சம் செலவாயிருக்கு, உணவு செலவாயிருக்கு, டீ செலவாயிருக்கு, இல்லை அவங்களுக்கு குளிர்பானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆ உயர்தர குளிர்பானங்கள், அது எத்தனை பேர், எத்தனை ஷிஃப்ட்டு, எத்தனை மணி நேரம், இல்லை அப்படி ரொம்ப ஹை குவாலிட்டியாக அந்த டீக்கு கணக்கு போட்டால் அந்த டீயை எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கினாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் தெளிவாக சொன்னால் நல்லா இருக்கும்.
கோவையில் உள்ள அவினாசிலிங்கம் மகளிர் மனையியல் கல்லூரியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் இன்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக kovai தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிரணி தலைவருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க செல்போன் பயன்பாட்டின் மூலம் வெளியேறும் மாசுபாடுகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தனது செல்போன்களை அணைத்து வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வானதி சீனிவாசன் தனது உரையில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் வகையில் சூரிய சக்தி மின் உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் வகையில் உலக நாடுகளோடு ஒப்பந்தம் செய்து பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி வருகிறது. மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்க அதிக அளவு மரங்களை நட வேண்டும். அதற்கான நிதியாக தனது சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி நிதியை பயன்படுத்த தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன் கூறுகையில்,
இன்று kovai தெற்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்றதை ஒட்டி கார்பன் நியூட்ரல் ப்ரோக்ராம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதனோட அடிப்படை என்னன்னு கேட்டா, நாம வெளியிடக்கூடிய கார்பன் அளவிற்கு ஈடாக ஆக்சிஜனை உற்பத்தி பண்றதோ இல்லை கார்பன் வெளியிடுறதை குறைக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரோக்ராம். அதை இன்று அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில் இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களோடு இணைந்து கார்பன் கிரெடிட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத தொடங்கியிருக்கோம்.
கார்பன் எப்படி நம்ம வெளியிடுவதை எந்தெந்த விதங்களில் எல்லாம் குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவும், விர்ச்சுவல் ட்ரீ, நம்ம வந்து ஒரு மரக்கண்ணை வாங்கி நட்டு வச்சு தண்ணி ஊற்றி அது வளர்ந்து எத்தனை ஆக்சிஜன் வெளியிடுகிறதோ அப்படிங்கிறத கணக்கு போட்டு நம்ம மரம் நடலைன்னா கூட நாம அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள், பயன்படுத்துகின்ற பொருட்கள் வாயிலாக ஒரு மரம் நடுவதற்கு சமமாக கார்பன் வெளியீட்டை குறைப்பதற்கான ஒரு முயற்சியை இன்று துவங்கியிருக்கோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸு அஞ்சு நிமிஷம் அவங்களோட செல்போனை ஆஃப் பண்ணி வச்சு இதை தொடங்கியிருக்காங்க. அஞ்சு நிமிஷம் செல்போனை ஆஃப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஐந்து கிராம் கார்பன், ஐந்து கிராம் கார்பனோட நாம நியூட்ரல் பண்றோம் அந்த வெளியிடுறத. இந்த மாதிரி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இதை தொடங்குறது மூலமா ஒவ்வொரு நாளும் அவங்க அஞ்சஞ்சு கிராம் கார்பனை குறைச்ச குறைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா ஒரு வருட காலத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டு மரங்களை நட்டு வளர்ப்பதற்கு சமமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல கணக்கு போட்டு பல்வேறு விதமான முயற்சிகள். இன்னைக்கு விர்ச்சுவல் ட்ரீ ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஒரு சில ஸ்கூல்ஸ்ல வந்து இடம் இருக்கிற இடத்துல நாங்க மரக்கன்றுகளை வைத்து பராமரிக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். இன்று இந்த carbon credit programme, virtual tree programme அப்படிங்கிறத இந்த யூனிவர்சிட்டியில இத்தனை ஆயிரம் மாணவிகளோடு சேர்ந்து துவக்கி வைப்பதில் சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலுமே எடுக்கின்ற முயற்சிகள் வாயிலாக உலகத்தினுடைய புவி வெப்பமயமாதல் பிரச்சனைக்கு, அந்த சர்வதேச பிரச்சனைக்கான எளிய தீர்வுகளை நோக்கி நாம் நடைபோடுகிறோம். இந்தியா இரண்டாயிரத்தி எழுபதுல கார்பன் நியூட்ரல் அடையணும் அப்படிங்கிற மிகப்பெரிய லட்சியத்தை பிரதமர் மோடி வச்சிருக்காரு நம்மளுக்காக. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நம்ம பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் பாதி நான் கன்வென்ஷனல் எனர்ஜி சோர்ஸ்ல இருந்து கொடுக்கணும், எடுத்துட்டு வரணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின் திட்டம், அதே மாதிரி விவசாய பம்ப் செட்டுகளுக்கு குசும் அப்படிங்கிற ஒரு திட்டம், சூரிய ஒளி வாயிலாக தண்ணி எடுக்கிறதுக்கான திட்டம், பல்வேறு முயற்சிகளை மத்திய அரசு எடுத்துட்டு இருக்கு. இங்க கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் மஞ்சப்பை, மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முயற்சிகள். அந்த வகையில் எங்களுடைய கார்பன் சமநிலைக்காக இன்று விர்ச்சுவல் ட்ரீ ப்ரோக்ராம இந்த தொகுதியில எங்களுடைய முயற்சியில் கோவை மக்கள் சேவை மையம் மற்றும் யூனிவர்சிட்டி இணைந்து இதை வந்து இன்னைக்கு தொடங்கி இருப்பது எங்களுக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கிறது. ரொம்ப பாசிட்டிவான ஒரு சேஞ்சுக்கான ஒரு தொடக்கமா நாங்க பார்க்கிறோம். இந்த பிளாஸ்டிக்கை நம்ம ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று, மறுசுழற்சி செய்யப்பட வேண்டிய பிளாஸ்டிக். அதுல ஒரு சிலதை முழுமையாக பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை நம்மளால தவிர்க்க முடியாது. ஏன்னா இன்னுமே நம்ம அதுக்கு ஆல்டர்னேட்டிவான நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியது. இன்னொரு பக்கம் மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக், அந்த பிளாஸ்டிக்கை நம்ம எப்படி வந்து தடுக்கிறது? இதுக்கு எல்லாமே ஒண்ணு, ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஒண்ணு, அரசாங்கத்தோட பாலிசி.
பாலிசியில ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ooty மாதிரி இடங்கள். இந்த மாதிரி ஒரு சில மாநகராட்சிகள் அந்த முயற்சி எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுக்கு வேலை பண்றாங்க. அவங்களோடதையும் நாம என்கரேஜ் பண்ண வேண்டியிருக்கு. மூன்றாவதாக மக்களுடைய பங்களிப்பு. நீங்க என்னதான் குப்பை தொட்டி கொண்டு வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு கொடுங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒன்னா டம்ப் பண்ற குணம் இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட இருக்கு. இதுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது. It is a continuing process இது. ஆனா நிச்சயமாக மக்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருந்தால் அரசாங்கம் சொல்லுதோ இல்லையோ அந்த செல்ஃப் அவேர்னஸ் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். ஆஸ் அன் எம்எல்ஏவும் ஆஸ் அ ஒரு ஒரு என்ஜிஓ நடத்துற விதம் அப்படி நடத்துறவங்க அப்படிங்கிறதையும் நிறைய பேர்த்தோட இந்த மாதிரி இன்ட்ராக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த அவேர்னஸை நிறைய நாங்கள் கிரியேட் பண்றோம். எங்களால் முடிஞ்சது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வாயிலாக, இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வாயிலாக இதையெல்லாம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதா நம்மளோட லட்சியம். மெதுவாக அதை நோக்கி நடைபோடுவோம். ஆமா, அந்த தீ விபத்துல தொடர்ச்சியா நாங்க வந்து ஒரு வார காலம் அணைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துல இருபத்தி ஏழு லட்சம் செலவாயிருக்கு, உணவு செலவாயிருக்கு, டீ செலவாயிருக்கு, இல்லை அவங்களுக்கு குளிர்பானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆஹ் உயர்தர குளிர்பானங்கள், அது எத்தனை பேரு, எத்தனை ஷிஃப்ட்டு, எத்தனை மணி நேரம், இல்லை அப்படி ரொம்ப ஹை குவாலிட்டியா அந்த டீக்கு கணக்கு போட்டா அந்த டீயை எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கினாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும். மாநகராட்சி அவசர அவசரமா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க, நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் மீடியாவில எல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க அதற்கு பதில் அப்படின்னு. ஆனா என்ன அந்த பதில் இல்லைன்னா, அப்படி அந்த காஸ்ட்லியான டீயும் சாப்பாடும் இப்படி எல்லாம் கொடுக்குற அளவுக்கு மாநகராட்சிக்கு பெரிய மனசு இருக்கா அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, உண்மையாகவே அதனோட ரேட் என்ன, அது இன்னும் டீட்டெயிலாக எடுத்து கொடுக்கணும். மொத்தம் பொதுவா நாங்க இவ்வளவு தூரம் அப்படின்னா எத்தனை மேன் பவர், எத்தனை வேளை உணவு, எந்த டீ, அதுக்கான காஸ்ட் என்ன அப்படிங்கிற பிரேக்கப் இல்லை. அந்த அந்த பதில் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான பதிலா இருக்கு. அது திருப்தி இல்லை மக்களுக்கு. ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்திருக்கு, இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு டீ குடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இன்னும் அதுல விளக்கம் வேணும் அப்படிங்கிறத நாங்க எதிர்பார்க்கிறோம். நிறைய விஷயத்த கேட்டா அதிர்ச்சியா இருக்கு. அதிர்ச்சினா உண்மையாவே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா டாய்லெட் எங்கேயும் கிளீன் பண்ற மாதிரி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, குப்பையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. டெண்டர் எடுத்திருக்கோம் ஏன் தொகுதி இல்லைங்க, நான் மேம்பாட்டு நிதியில ஒரு இது ஒரு இந்த பார்க்கை வந்து ஒன்று ரெடி பண்ணி அங்கே வந்து ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கொடுத்துருக்கேன். அது பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு நான் போய் பார்க்குறேன், அப்படியே ரொம்ப மோசமா கிடக்குது. என்னங்கன்னு கேட்டா, இல்லைங்க லோக்கல்ல இருக்கிற ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்தாருங்க, அவர் வேலையே செய்யலைங்க. இதுதான் இன்னைக்கு பார்க்குகளோட நிலைமையா இருக்கு. ஸோ இவ்வளவு பணத்தை செலவு பண்ற மாநகராட்சி அதற்கான தரமான சேவை வழங்கவில்லை என்பது ஏதோ நான் சொன்னேன்னா எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுன்னு பார்க்கலாம். kovai மாநகராட்சியில வாழக்கூடிய எல்லாத்துக்கிட்ட கேட்டாலும் இதுதான் பதிலா இருக்கும். குப்பை எடுக்கிறதுல பிரச்சனை, எங்கேயுமே பொது கழிப்பிடங்களை தூய்மைப்படுத்துறதுல வந்து கிளீனா இல்லை. ஆனா இந்த பணம் மட்டும் போயிட்டே இருக்குது. இந்த பணம் எங்கெங்கெல்லாம் செல்கிறது அப்படிங்கறத அந்த திராவிட மாடல்காரங்க கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லணும். ஒருவேளை நிறைய தீர்மானங்களை பத்தின விவாதம் வேண்டான்னு நினைச்சிருக்கலாம்.
இல்ல நிறைய தீர்மானங்களை மக்களோட பார்வையிலிருந்து மறைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இல்லைன்னா அது இவ்வளவு நான் ஒரே நாள் இத்தனை தீர்மானம் கொண்டு வர்றதுக்கான அவசியம் என்ன? kovai மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மக்களோட பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியா இருந்துட்டே தான் இருக்கு. நீங்களும் பாக்குறீங்க, ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். குப்பையாகட்டும், தண்ணி ஆகட்டும், ரோடு ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்க வந்து சிறப்பான செயல்பாடு இல்லை. இந்த பிரச்சனைகளை அவங்களோட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டே தான் இருக்கும். ஆனாலும் இவங்க இப்படிதான் நடந்துட்டு இருக்காங்கன்னா இதையெல்லாம் மக்களிடம் சொல்வதுதான் எங்களுடைய ஒரே வழி. இப்படி நடந்துக்கிறாங்க, துஷ்பிரயோகம் பண்றாங்க. தமிழக மக்களுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரியும். எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பொறுப்பேற்கிறதோ அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு என்பது சீரழியும் அப்படிங்கிறது இது ஏதோ நாங்க இன்னைக்கு வந்து சொல்றது இல்ல, எப்பவுமே நிலவக்கூடிய கருத்து. அதை எந்த விதத்திலேயும் அப்போதெல்லாம் முதலமைச்சராக திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார். இப்போது முதலமைச்சர் மாறி இருக்கிறார். ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு, அவங்களுடைய அரசின் செயல்பாடு மாறு மாறவே இல்லை என்பது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில தெரியும். அரசியல் கட்சி தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கான கொடுமைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாக தமிழகம் உருவாகிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு குற்றவாளி, நான் ஒத்துக்கிறேன், பேரவைத் தலைவர் சட்ட அமைச்சர் சொல்ற மாதிரி புதிது புதிதான குற்றங்கள் வருது, டெக்னாலஜி வருது, குற்றவாளிகள் வராங்க, குற்ற செயல்களை முழுமையா தடுக்க முடியுமா? இல்லை. ஆனால் இந்த அரசு அதற்காக எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கறதான் கேள்வி. தலைநகர்ல, ஒரு மாநிலத்தோட தலைநகர் ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம், அந்த இடத்துல பட்ட பட்ட பகல்ல நடக்கக்கூடிய படுகொலைகள், நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற குற்ற செயல்கள், நீங்க அதிகாரிகளை மாத்தி மாத்தி மக்கள் முன்பாக நாங்க நடவடிக்கை எடுக்கிறோங்கிறது அதிகாரிகள் மாற்றம் அல்ல, ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை மக்களுக்கு பிரயோஜனப்படுதான்னு பார்க்கணும். அதிகாரிகள் மாற்றத்தின் வாயிலாக கண் துடைப்பு செய்கின்ற அரசியலை இந்த மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது. நம்மளோட சட்டத்துல ஃப்ரீ ஹேண்டுங்கிறது என்கவுண்டர் இல்ல. எவ்வளவு தூரம் நீங்க வந்து குற்ற செயல்கள் தடுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது ஒண்ணு. குற்றச்செயல்கள் நடக்கும், ஆமா, சமுதாயத்துல குற்றச்செயல்கள் நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா தடுப்பு நடவடிக்கைகள் ஒன்று, குற்றச்செயல்கள் நிகழாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை நாம எப்படி உருவாக்குறோம், குற்றம் நடந்ததற்கு பின்னால எந்த அளவுக்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம், நீதிமன்றத்தின் வாயிலாக தீர்ப்பு வாங்குறோம், இது எந்த விதமான தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறது, இப்படிதான் ஒரு குற்ற செயல்களை அணுக முடியும். ஆனா நாங்க என்கவுண்டர் பண்ணி ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டோம்னா நீங்க சர்ச்சைனா என்கவுண்டர் பண்றது வந்து ஃப்ரீ ஹேண்ட் இல்லைங்க. இதற்கு பல்வேறு நேரங்கள்ல எங்களோட கட்சியோட தலைவர்கள் நல்ல விளக்கமாகவே பதில் சொல்லியிருக்காங்க. நானுமே அறிக்கை கொடுத்துருக்கேன். என்ன, மாநில பட்ஜெட்ல எல்லா மாவட்டத்தோட பேரும் சொல்றது இல்லை. அதே போல இதற்கு முன்பாக நடந்த பட்ஜெட்ல கூட எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்லலை.
அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம மாநிலத்திற்கு எவ்வளவு திட்டங்கள் வந்திருக்கு. உதாரணமாக பொதுவான ஒரு திட்டம் இருக்கு, மக்கள் தொகை கேட்ப சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம். அந்த திட்டங்கள் எல்லாமே பலன் பெற போவது அதிகமா தமிழ்நாடு தான், பீகார் இல்ல, ஜார்க்கண்ட் இல்ல. சிறு குறு தொழில் நிறுவனங்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் அதிகமா பலன் எடுத்துக்கும் அந்த திட்டத்துல. அதனால அகில இந்திய அளவில் ஒரு திட்டம் சொல்லப்படுகின்ற பொழுது, கொடுக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய தன்மைக்கேற்ப ஒவ்வொருத்தரும் பலன் எடுத்துக்குவோம். அந்த விதத்துல பார்த்தா தமிழகத்திற்கு அதிகமான பலன்கள் கிடைக்குது. உள்கட்டமைப்பு வசதிகள்ல பலன் கொடுக்குற கொடுக்க போறாங்க. வேலை வாய்ப்புகள்ல ஸ்கில்லுல நாம தான் பாருங்க அதிகமா வரப்போறோம். ஏனென்றால் இங்கதான் ஸ்கில் செட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகமான காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது நம்ம ஸ்டேட்டு. ஸோ நாளைக்கு இளைஞர்களுக்கான அந்த ஸ்கில் அப்படிங்கிறது அதிகமா பலன் கிடைக்க போகுது தமிழகம். இது இது முழுக்க முழுக்க அரசியலுங்க. இவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பிஜேபி கவர்மெண்ட்டை சொல்லணும். மோடி அவர்களை பத்தி திட்டினாதான் இவங்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எதுனாலும் டெய்லி இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இவங்களோட மின்கட்டண உயர்வுல இருந்து பத்திரப்பதிவு உயர்வுல இருந்து நீங்க வந்து சொத்து வரி உயர்வு, பால், எந்த இடத்துல கை வைக்கல இந்த கவர்மெண்ட். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு விலை உயர்வு, மக்கள் வந்து அவதிப்பட்டு இருக்காங்க. அதாவது தமிழ், தமிழ்நாடு, அப்புறம் திருக்குறள், அறநானூறு, புறநானூறு எல்லாம் கரெக்டு. தேர்தல் நேரத்தில் அதிகமா வந்தீங்க, சரிங்க. நானும் இப்ப என்ன சொல்றேன், தமிழக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மாதம் ஒரு முறை பிரதமரை ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு அழையுங்கள். யார் வேண்டாம்னு சொன்னாங்க? கூப்பிடுங்க. எத்தனையோ திட்டம் மத்திய அரசு கொடுக்குதுல்ல, ஒவ்வொரு திட்டத்தையும் தொடங்கி வைக்கிற கூப்பிடுங்க. இப்ப பாருங்க, ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறோம். ரேஷன் கடையில அரிசி கொடுப்பது மத்திய அரசு. அந்த அரிசி கொடுக்கிற திட்டத்துக்கு பிரதமர் கூப்பிடுங்க, தாராளமா வருவாரு. மத்திய அரசு அரிசி கொடுக்குது, ஏன் கூப்பிட மாட்டீங்களா? இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கும்போது ஒவ்வொரு மாதமும் பிரதமரை அழையுங்கள், நிச்சயமாக அவர் வருவார் என நாங்கள் சொல்கிறோம். அதனால தேர்தல் நேரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட எல்லா மாவட்டத்துக்கும் போனார். இப்ப வராரா? இப்ப எல்லாம் காணொலி வாயிலாக தொடர்ந்து வைக்கிறாரு. அப்ப முக்கியத்துவம் இல்லைன்னு நாங்க சொல்றோமா? இல்ல. அதனால தேர்தல் நேரத்தோட விஷயத்த மத்த ரெகுலர் நேரத்துல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உட்கார்ந்து எப்ப திட்டம் தீட்டுவீங்க, எப்ப பார்லிமெண்ட் நடத்துவீங்க, எப்ப அசம்பிளி நடத்துவீங்க? எலெக்ஷன் மூடிலேயே நாம எப்போ இருக்க வேணாம்னு சொல்லிதான் ஒரே நேரத்துல நம்ம தேர்தல் நடத்தலாம்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. நீங்க அந்த மத்திய அரசு மாநில அரசு சொன்னீங்க. எந்த ஒரு நிர்வாக விஷயத்திலையும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும்போதுதான் அந்த வளர்ச்சி வேகமாக இருக்கும், அதுல மாற்றமே கிடையாது. ஆனா அரசியல் எது நிர்வாகம் எதுன்னு புரிஞ்சுக்கிற தன்மை இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இல்லைன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்னா எல்லா மாநிலத்துக்கும் என்னென்னவெல்லாம் சட்டத்திட்டங்களின்படி ஒரு வெள்ள நிவாரணமோ வறட்சி நிவாரணமோ வருமோ அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கும் வரும்.
இல்ல மற்ற இடத்துல நீங்க வந்து எந்த மாதிரி திட்டங்களுக்கு ஒரு மாநிலத்திற்கு என்ன என்டைட்டில்மெண்ட் இருக்கோ அதுதான் நம்மளுக்கும் வரும். அதனால இதுல அரசியலை கலந்து கலந்து எல்லா விஷயத்தையும் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மக்கள் சொல்ற கருத்து உண்மைதான். அதனால எதுல அரசியல் இருக்கணும், எது நிர்வாக வசதி, நிர்வாகங்கிறத மத்திய அரசு ஒரு சில நேரத்துல ஃபண்டை கொடுக்கும். அந்த ஃபண்டை எடுத்துக்கொண்டு போய் மக்களுக்கு அந்த திட்டங்களை சேர்த்த வேண்டியது மாநில அரசோட பொறுப்பு. இல்ல நான் மாநில மத்திய அரசு என்ன கொடுத்தாலும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மக்கள் கஷ்டப்பட தான் வேணும். ஏனென்றால் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் அப்படின்னாலே எதிரி கட்சிகள் மாதிரி கல்யாணம் நல்லது கெட்டது கூட போகாம இருந்த அரசியல் சூழ்நிலையில திரு சீமான் அவர்கள் திரு அண்ணாமலை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்களோட மாநில தலைவரும் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசியிருக்காரு. ஆனா ரெண்டு பேரும் பார்க்கும்போது பாக்குறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருந்தது இல்லையா? அந்த மாதிரி அரசியலை கடந்து ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்த்தா அது வந்து நல்ல விஷயம். ஏன்னா மகிழ்ச்சினா சந்தோஷமா இருந்தா சண்டை போடுறத பார்த்தா யாருக்கா சந்தோஷம் வருமா? சண்டை போட்டா ரோட்ல சண்டை போட்டா கூட நம்மளுக்கு எத்தனை கஷ்டமா இருக்கு. அதுவே சந்தோஷமா போனா எப்படி இருக்கு? சில சமயம் ஒரு சில நபர்களை பார்த்தா வந்து அவங்களோட நம்ம ஹேண்ட் ஷேக் பண்ணுவோம். டிபெண்ட்ஸ், அந்த நேரத்துல என்ன தோணுதோ அது கூட நடந்திருக்கலாம். ஏன் எங்க மாநில தலைவர் இப்படி லென்ஸ் வச்சுட்டு பார்ப்பீங்க? நிறைய சப்ஜெயில் அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து ஒன்று, அது வந்து ஒரு அந்த இடத்துல குற்ற செயல்கள் நடப்பதற்கு அல்லது திட்டமிடுவதற்கான இடமாக நிறைய ஜெயிலு. சிறைக்குள்ளாக நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது அது தனி. அதுல இருக்கக்கூடிய லஞ்சம், அங்க நடக்கக்கூடிய அத்துமீறல்கள், மனித உரிமை மீறல்கள், இதெல்லாம் நிறைய நடக்குது. நீங்க சொன்ன மாதிரி ஆஸ் அ லாயராகவும் ஒரு சில இடங்கள்ல கிரிமினல் கேசஸ் எல்லாம் அந்த கன்விக்ஸோ இல்லை வந்து அண்டர் ட்ரையல் பிரிஸ்னர்ஸ் அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தொல்லைகள் இதெல்லாம் எங்க கட்சிக்காரங்க கூட உள்ள ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு. அதனால அரசாங்கம் எதுவா இருந்தா எது எந்த முடிவாக இருந்தாலும் தீவிரமாக ஆராய்ந்து எடுக்க வேண்டும். அதனாலதான் சொல்றேன், எதுவா இருந்தாலும் ஆராய்ந்து அந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு. அதாவது ரெண்டு அணியா, மூணாவது அணியா, நாலாவது அணியா, அஞ்சாவது அணியா, இதெல்லாம் இன்னும் டைம் இருக்குதுங்க. அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோடு சேர்ந்து அரவணைத்து ஒரு நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புதிய ஒரு அரசியலை வந்து செய்வதற்கு எங்களோடு யார் வந்தாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். இதுல கட்டி அணைப்பதன் மூலமாக ஒரு புதிய உறவு வருதா, புதிய நட்பு வருதான்னா அது வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்ல வேண்டிய விஷயம். அதை தாண்டி கூட எதிர்கட்சியில் இருந்து கூட நட்பு இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களோடு இணைபவர்களை, எங்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களை எப்போதும் நாங்கள் வந்து வரவேற்போம். அரசியல் கட்சின்னு சொன்னா மாநாடு நடத்துறங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம் தானே. இதுல என்ன இருக்குது? இதுக்குள்ளேயே இத்தனை இந்த சினிமாக்காரங்க வந்தாலே நிறைய கற்பனை கேள்விகளை கொண்டு வந்துடுறீங்க. நானுமே அதனோட அபிஷியலான அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு சொல்றேன். எனக்கு இன்னும் அது தெரியல. நானுமே அதை பார்த்தேன், மீடியா சோசியல் மீடியால பார்த்தேன். நான் அதை நான் அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன்.